கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே திருமணம் செய்ய மறுத்த பெண் பல் மருத்துவரை ஆண் மருத்துவர் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சானாச்சந்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் மகேஸ்வரன். இவரது மகள் கிருத்திகா பல் மருத்துவம் படித்து முடித்துள்ள நிலையில் தனியார் பல் மருத்துவமனை ஒன்றில் பணி செய்து வந்தார். இந்த நிலையில் அப்பல் மருத்துவமனையின் உரிமையாளரும் மருத்துவருமான அன்புச்செல்வன் கிருத்திகாவை தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தியுள்ளார். திருமணத்திற்கு மறுத்த நிலையில் கிருத்திகாவை கடுமையாக தாக்கி மிரட்டல் விடுத்துள்ளார். இதுகுறித்து போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஹொசூர் வந்ததுக்கப்புறம் நலம் டென்டல் கேர் கிளினிக்கில் ஒர்க் பண்ணுறதுக்காக போனேன். அங்கே டாக்டர் அன்புச்செல்வன் இருப்பார். அவர் வந்து நான் ஜாயின் பண்ணி ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டார். நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன், எனக்கு விருப்பம் இல்லைன்னு. அதுக்கப்புறம் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண கிடையாது. இன்றைக்கி திரும்ப கேட்டார், ஏன் உனக்கு என்ன பிடிக்கல, ஏன் வேண்டாம் சொன்ன அப்படின்னு. நான் வேண்டாம் சொன்னதுனால என்னை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வா கிளினிக் வா கிளினிக் வா கிளினிக் வா சொல்லிட்டு அவர் ரோட்டில் கத்துனாரு. நான் அப்போ பயந்துட்டு அவரு கூட வண்டியில் ஏறி கிளினிக் வந்துட்டேன். கிளினிக் வந்ததுக்கப்புறம் அவர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உனக்கு என்ன பிடிக்கல சொல்லு, ஏன் வேண்டாம் சொல்கிற சொல்லு அப்படின்னு சொல்லி, உனக்கு வேறு யாராவது பிடிச்சிருக்கா, உனக்கு ஏன் என்ன பிடிக்கல சொல்லி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அங்கே இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அங்கே சிஸ்டர் டியூட்டி டாக்டர்லாம் இருப்பாங்க, அவங்களாம் வந்து தடுத்தாங்க.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் திருவாய் மலர்வாய் திங்கள்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.